பொதுவாட்டே மக்களுக்கு தெரியல, ஒரு அறியாம தான். நான் எதற்கு ரட்சிக்கப்படணும் அதுவே உங்களுக்கு தெரியல. ஆனா அது உங்களுக்கு மிகவும் அவசியமான காரியம். யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்க.
இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடான ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
இங்க எதற்காக ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படணும், அந்த ரட்சிப்பில நிலைநிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. கேடு வருமா? எதுக்கு நீங்க ரட்சிக்கப்படணும்? பாவம் உங்களை மேற்கொள்ளாம இருப்பதற்காக. எதுக்கு ரட்சிக்கப்படணும்? நோய் வியாதி உங்களை மேற்கொள்ளாம இருப்பதற்காக. எதுக்கு ரட்சிக்கப்படணும்? மரணம் உங்களை ஆட்கொள்ளாம இருக்கிறதுக்கு, பாதாளம் உங்களை ஆட்கொள்ளாம இருக்கிறதுக்கு, நியாயத்தீர்ப்பு உங்களை ஆட்கொள்ளாம இருக்கிறதுக்கு. நோய், வியாதி, தண்டனை, சாபம், இது எல்லாமே நீங்களாகவே வாங்கிக்கிட்டதான ஒன்று பாவத்தின் நிமித்தம். எடுத்துக்காட்டு சொல்றேன், ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்க. தாவீது ராஜா பெத்சேபாள் கூட பாவம் செய்கிறான். அங்க என்ன செய்யறார் ஆண்டவர்? வியாதி அனுப்புறார். யாருக்கு வியாதி அனுப்புறார்? பிள்ளைக்கு வியாதி அனுப்புறார், அடிக்கிறார். வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளை அடித்தார்.
ம்
அது வியாதிப்பட்டு கேவலமாய் இருந்தது.
ஏன் ரட்சிக்கப்படணும்? நல்ல சரீரம் தான், அதுல பலன் இல்லை. காரணம் உன் பாவம், உன் மீறுதல், உன் அக்கிரமம். உன் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம், அது தீரவே இல்லை. காரணம் என்ன? நீங்க தான் காரணம். கர்த்தர் அடித்தார் இருக்கு, ஆண் பிள்ளை அடித்தார், அது வியாதிப்பட்டு கேவலமா இருந்தது. இனி ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒண்ணு அதிகாரம் பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் வசனம். அங்க யோராம் என்கிறதான ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டு வாசிங்க.
இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியில் நடந்து ஆகாபுடைய குடும்பத்தின் சோர மார்க்கத்துக்கு ஒத்தபடி யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம்போக பண்ணி உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரரை கொன்று போட்டபடியினால்,
ம் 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 இந்த சம்பவத்தை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் தொடர்ந்து நீங்க வாசிங்க. யோராம் என்கிறது ஒரு ராஜா. ஆனா அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான்? ரொம்ப கொடூரமானவனா இருந்தான். என்ன செய்தான்? அவனை காட்டிலும் நல்லவங்களா இருந்த அவனுடைய சகோதரர்களையே அவன் கொன்று போட்டான். தேவன் என்ன பண்றார் தெரியுமா? அவனுடைய மனைவிக்கும் தண்டனை கொடுக்கிறார், பிள்ளைகளுக்கும் தண்டனை கொடுக்கிறார், அந்த மனுஷனுக்கு ஒரு வியாதியை கொடுக்கிறார். கடைசியெல்லாம் வாசிக்கும் போது ஜனங்களே அவனை விரும்பல. அடுத்த வசனம் வாசிங்க.
இதோ கர்த்தர் உன் ஜனத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் மனைவிகளையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் மகாவாதையாக வாதிப்பார்.
ம் ம் ம்
நீயோ உனக்கு உண்டாகும் குடல் நோயினால் உன் குடல்கள் நாளுக்கு நாள் இற்றி விழும் மட்டும் கொடிய வியாதினால் வாதிக்க விடுவாய் என்று எழுதியிருந்தது.
ம் ம் அடுத்த வசனத்துக்கு அடுத்த வசனம்.
அப் இவைகள் எல்லாவற்றுக்கும் பிற்பாடு கர்த்தர் அவன் குடல்களில் உண்டான தீராத நோயினால் அவனை வாதித்தார்.
ம் ம்
அப்படி நாளுக்கு நாள் இருந்து இரண்டு வருஷம் முடிகிற காலத்தில் அவனுக்கு உண்டான நோயினால் அவன் குடல்கள் சரிந்து கொடிய வயதினால் செத்து போனான்.
பாருங்க, நிறைய வாழ் வாழ்க்கையில அவங்க சொல்லக்கூடியதான இந்த நோய் வியாதிகளை பார்த்தீங்கன்னா, எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம், எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம், எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம், ஒரு விடுதலையும் இல்லை. ஜெபம் பண்றோம் கேட்டால் நல்ல ஜெபம் பண்றோம்பாங்க. நான் சொன்னேன், பாவத்தை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுன்னு கேட்டால் அதுக்கு சரியா பதில் வராது. உங்க இடத்துல பாவங்கள் இருக்கும், அதை நீங்க அறிக்கை பண்ணுங்கன்னு சொன்னா அந்த முகம் அப்படியே கோணும். என்ன அவங்களுக்கு என்ன வந்த உடனே குணமாகணும். சத்தியத்தை சொல்லும் போது அந்த ஜனங்களுக்கு அது கஷ்டமா இருக்கு.
வேதம் தெளிவா சொல்லுது, நீ ராஜாவா இருந்துட்டு போ, யாரா இருந்துட்டு போ, நீ நல்லவன் கிடையாது, நீ கெட்டவன், நீ அடுத்தவங்க வாழ்க்கையை நாசமாக்குனா உன் குடும்பத்தை ஒண்ணு இல்லாம ஆக்குவேன்னாரு. அப்படி பண்ணிட்டார். மறுபடியும் வாசிங்க கடைசி வாசத்தை.
அப்படி நாளுக்கு நாள் இருந்து இரண்டு வருஷம் முடிகிற காலத்தில் அவனுக்கு உண்டான நோயினால் அவன் குடல்கள் சரிந்து கூடிய வியாதியினால் செத்து போனான்.
ம் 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 ம்
அவனுடைய பிதாக்களுக்காக கந்தவர்க்கங்கள் கொளுத்தினது போல் அவனுடைய ஜனங்கள் அவனுக்காக கொளுத்தவில்லை.
ம்
அவன் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமிலே அரசாண்டு விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான்.
ம் ம் அதான் ஐயா முடிவு. ஏன் ரட்சிக்கப்படணும்? ரட்சிக்கப்படலைன்னா என்ன? விரும்புவார் இல்லாமல். வீட்டார் வரைக்கும் உங்களை விரும்ப மாட்டாங்க, சுற்றுப்புறத்தார் கூட விரும்ப மாட்டாங்க. ஏன்? நீங்க யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத மிருகம் போலவே வாழ்வீங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டா என்ன? எல்லா நோயை நீக்குவேன்னு எங்க சொல்ற? உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, சகல நோயை உன்னை விட்டு நீக்குவார்.